அனைவருக்கும் வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் வந்து நம்ம கதிர் ஒளியியல், ஆங்கிலத்தில் Ray optics அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, 1.5 ஒளிவிலகல் எண் கொண்ட ஒரு கண்ணாடி சட்டத்தில் ஒரு காற்று குமிழ் இருக்கிறது. ஏறத்தாழ நேர்குத்து படுகதிராக அது இருக்கிறது. சரியா? ஒரு பரப்பின் வழியே, அதன் ஒரு பரப்பு, ஏன்னா அந்த அந்த சட்டத்துக்கு வந்து LHSல ஒரு பரப்பு இருக்கும், அந்த பக்கம் ஒரு முகப்பு, பரப்பு, முகம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஒரு பரப்பின் வழியே பார்க்கும்போது அந்த காற்று குமிழ் இருக்கு இல்லையா, அது 5 சென்டிமீட்டர் ஆழத்திலும், ஆழம் சொல்லலாம், தூரம்னு சொல்லலாம், தொலைவுன்னு சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம், ஆழத்திலும் மறு பரப்பின் வழியே பார்க்கும்போது 3 சென்டிமீட்டர் ஆழத்திலும் உள்ளது. எனில் சட்டத்தின் தடிமன் எவ்வளவு? சென்டிமீட்டர்ல விடை வந்து கொடுத்திருக்கிறாங்க. 12, 16, 8, 10 சென்டிமீட்டர், இப்படி எல்லாமே சென்டிமீட்டர். சரி, இதை ஒரு படத்தின் துணை கொண்டுதான் நம்ம சால்வ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி புரிஞ்சுக்கிடணும். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஒளி விலகல் எண், அதுக்கு வந்து என்னங்கிற சிம்பல் பயன்படுத்தி இருக்கிறாங்க. சில புத்தகங்கள்ல மியூ அப்படிங்கிற சிம்பல் கூட பயன்படுத்துவாங்க. சரி, என்ன சீக்வல் எவ்வளவு sir? CR by C medium அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? சிஆர்னா என்னது? காற்றில் ஒளியின் வேகம். சி மீடியம்னா ஊடகத்தில் ஒளியின் வேகம். இதான் கணக்கு. சரி, வேகம்னு சொன்னாலே அதுக்கு ஃபார்முலா என்ன சார்? தொலைவு பை காலம் அல்லது தூரம் பை காலம் சொல்றோம். அப்ப காற்றில் தொலைவு பை காலம் டிவைடட் பை கண்ணாடியில் தொலைவு பை காலம். இதை தலைமாத்தி போட்டா காலம் மேல போகும், கீழே உள்ள காலம் மேல உள்ள காலம் அடிச்சிடலாம். ஸோ n is equal to காற்றில் தொலைவு டிவைடட் பை கண்ணாடியில் தொலைவு. சரியா? காற்றில் தொலைவு டிவைடட் பை கண்ணாடியில் தொலைவு. இப்ப இந்த கண்ணாடியில் தொலைவு அந்த பக்கம் கொண்டு போயிரு, ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் ஒளி விலகல் எண்ணை இந்த பக்கம் கொண்டு வருது, காற்றில் தொலைவு. இப்ப கண்ணாடியில் தொலைவு is equal to x by m. எக்ஸுங்கிறது என்னது சார்? எக்ஸுங்கிறது என்னது சார் அப்படின்னு சொன்னா காற்றில் அது இருக்கக்கூடிய தொலை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொலைவு, தூரம், ஆழம். இந்த கணக்கு செய்யறதுக்கு நம்ம ஒரு சின்ன படம் போட்டிருக்கிறோம். படத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எளிமையாக விளங்கும். கண்ணாடியில் தொலைவுங்கிறது என்ன, காற்றில் தொலைவுங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, காற்றில் இருக்கக்கூடிய தொலைவு தான் அதனுடைய உண்மையான ஆழம், உண்மையான தூரம், உண்மையான தொலைவு. அது இங்க இருந்து நம்ம பார்க்கும் பொழுது எக்ஸ் காற்று, எக்ஸுங்கிற தூரம் தள்ளி இந்த காற்று குமிழ் இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் இருந்து பார்த்தா எவ்வளவு சார் இருக்கும்? இதனுடைய மொத்த தடிமன் எல் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அப்ப இது வரைக்கும் எக்ஸ்னா இந்த எங்க இருந்து பார்க்கும்போது எல் மைனஸ் எக்ஸ். ஆனா இந்த உண்மையான தடிமன் வந்து எல் என்னுடைய மதிப்பு தான் நமக்கு ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க, நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஓகேயா? சரி, அப்போ இந்த எக்ஸ் வந்து என்னன்னு சொன்னா காற்றில் பார்க்கும்போது என்னுடைய தூரம். ஆனா இந்த தூரம் நமக்கு இங்க வச்சு கண்ணை வச்சு பார்க்கும் பொழுது அது 5 சென்டிமீட்டராக தோன்றுகிறது. ஆங்கிலத்துல அப்பேரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு மாயத்தோற்றம் தான். உண்மையில் இது 5 இருக்காது, கொஞ்சம் கூட தான் இருக்கும். அதே மாதிரி இந்த சைடு கண்ணை வச்சு பார்த்தா 3 சென்டிமீட்டர் தான் நமக்கு கேள்வியில கொடுத்திருந்தாங்க இல்லையா? சோ 3 சென்டிமீட்டர் தான் இருக்குது. சரியா? மொத்தத்துல பார்த்தா இந்த ஊடகத்துல நமக்கு 5 + 3 8 போல் அது தோன்றுகிறது. அது 8ஆ வேறையா அப்படிங்கிறத நம்ம அடுத்த பார்க்கணும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், எக்ஸ் பை என் வருது அந்த ஊடகத்தில் செல்லக்கூடிய தூரம் அல்லது தொலைவு, அது 5 சென்டிமீட்டர். அப்ப உண்மையில் எவ்வளவு சார்? அது எப்படி சார் அப்படின்னு சொன்னா அதான் X. So X is equal to இந்த என் அங்க கொண்டு போயிட்டா என் இன்ட்டு 5. இதே மாதிரி இது வந்து இங்க இருந்து பார்க்கும்போது 5 தெரிஞ்சது இல்லையா? அதுக்கு உண்டான ஒரு சமன்பாடு, அவருடைய உண்மையான வழியை எக்ஸ். அங்க அந்த பக்கம் இருந்து பார்க்கும்போது L minus X by N is equal to 3 centimetre கணக்கில் கொடுத்துருந்தாங்க. அதை அடுத்த பக்கத்துல இருந்து பார்க்கும்பொழுது 3 சென்டிமீட்டர். அப்ப L minus X is equal to இந்த என் அங்க கொண்டு போயிட்டோம்னா 3. அப்ப உண்மையான இந்த எல்லினுடைய மதிப்பு எவ்வளவு சார்? இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் கூட்டிடலாம். L minus X plus X. அதே மாதிரி அந்த பக்கம் n into 5 plus n into 3. என்ன காமன் எடுத்தா 5 + 3. 5 + 3 எவ்வளவு? 8. என்னின் மதிப்பு எவ்வளவு சார்? முதலே கொடுத்துருக்காங்க, ஒளி விலகல் எண் 1.5 கொண்ட. அப்போ 1.5 இன்ட்டு 8 is எவ்வளவு சார்? 8 1 8, 8 4. So 12 centimetre. So சட்டத்தின் தடிமன் அதுதான் எல்லின் மதிப்பு 12 சென்டிமீட்டர் என்பது சரியான விடை. முதல் தெரிவு ஆப்ஷன் 1 is right answer. ஆக இதே மாதிரி வேறு ஒரு கேள்வி வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதே கதிர் ஒளியியல், அதாவது Ray optics அப்படிங்கிற சாப்டர்ல. அதுவரைக்கும் அனைவருக்கும் வணக்கம்.